Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும், எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. பல போராட்டங்களை சந்திச்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்க நாம என்றாவது ஒரு நாள் வெல்வோம் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா வெல்வோம் அப்படிங்கிற நம்பிக்கையோட இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, புரட்சி தலைவி டாக்டர் ஜே ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய நினைவை தான் பார்க்க போறோம். புரட்சி தலைவி டாக்டர் ஜே செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய நினைவை இன்னைக்கு உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த நிகழ்வுல நிறைய விஷயங்கள் இருக்க போகுது. அவங்க ஆத்ம நிலை எப்படி இருக்கு, அவங்க ஆத்மா எந்த மாதிரி சிந்திக்குது, அவங்க ஆத்மாவுடைய கவலை என்ன, இயக்கங்கள் என்ன, சந்தோஷங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேணும்னு யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தல. இது யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வு அல்ல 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 அப்படிங்கிறதையும் தெளிவா சொல்லிக்கிறேன். இது தன் நம்பிக்கையை விதைக்கும் நிகழ்வு, இது மூட நம்பிக்கை அல்ல அல்ல அப்படிங்கிறதையும் தெளிவா நான் சொல்லிக்கிறேன். இந்த நிகழ்வுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மளுடைய வீடியோஸை தொடர்ந்து பார்க்கலாம். வாங்க வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ஹாய், வணக்கம். டாக்டர் ஜே ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய ஆன்மா இருக்கா? வணக்கம். டாக்டர் ஜே ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய ஆத்மா இருக்கா? புரட்சி தலைவி அவங்களுடைய ஆன்மா இருக்கா? செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய ஆன்மா இருக்கா? சொல்லுங்கம்மா, உங்களுடைய ஆன்மா எங்க பயணிக்குது? ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய ஆன்மா எங்க பயணிக்குது? எங்க பயணிச்சிட்டு இருக்கு? உங்களுடைய ஆன்மா பயணிக்கும் இடம் எது? உங்களுடைய ஆன்மா சொல்ல விரும்பும் தகவல் என்ன? உங்களுடைய ஆன்மா சொல்ல விரும்பும் தகவல் என்ன? உங்களுடைய ஆன்மா சொல்லக்கூடிய அந்த முக்கியமான தகவல் என்ன? காத்து கொண்டிரு. உங்களுடைய மகள் உங்களுடைய மகள் மகன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வலம் வர்றாங்க. அதுக்கு என்ன முற்றுப்புள்ளி? இந்த ஒரு செயலுக்கு என்ன முற்றுப்புள்ளி வைக்க போறீங்க? இந்த ஒரு செயலுக்கு நீங்க கண்டனம் தெரிவிக்க போறீங்களா? முற்றுப்புள்ளி வைக்க போறீங்களா? இந்த ஒரு செயல் நல்லதா கெட்டதா?
உண்மையிலேயே உங்களுக்கு வாரிசு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அவங்க யாரு, எங்க இருக்காங்க? உண்மையிலேயே வாரிசு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அவங்க யார், எங்க இருக்காங்க? உண்மை நிலை என்ன? உண்மையிலேயே அந்த வாரிசுடைய உண்மைகள் என்ன? உண்மையிலேயே வாரிசுகள் இருப்பது உண்மையா இல்ல பொய்யா? அடுக்கடுக்குகளாக வாரிசு அப்படின்னு சொல்லிட்டு நபர்கள் வரும்பொழுது உங்களுடைய ஆத்ம நிலை எப்படி இருக்கு? கோபமா இருக்கா, உக்கரமா இருக்கா? உங்களுடைய ஆத்ம நிலை அப்ப உங்களுடைய கடைசி ஆசை என்ன? உங்களுடைய இறுதி ஆசை என்ன? உங்களுடைய இறுதி ஆசை என்ன? உங்கள் தாயார் வேதவல்லி அம்மா அவர்களுடைய ஆத்மாவை சந்திச்சிங்களா? சந்தியா அம்மா அவர்களுடைய ஆத்மாவை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா? அவங்க ஆத்மாவை சந்தித்தீர்களா? அவங்களுடைய ஆத்மா அவங்க ஆத்மா உங்ககிட்ட சொன்ன வார்த்தை என்ன? அவங்களுடைய ஆத்மா உங்களிடம் சொன்ன வார்த்தை என்ன? அவங்களுடைய ஆத்மா உங்களிடம் பேசிய வார்த்தை என்ன? உங்களுடைய சகோதரருடைய ஆன்மாவை சந்தித்தீர்களா? உங்கள் சகோதரர்களுடைய ஆன்மாவை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா? உங்கள் அன்பு சகோதரருடைய ஆன்மாவை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா? புரட்சி தலைவி டாக்டர் ஜே செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய குரலுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். உங்கள் சகோதரரின் ஆன்மாவை சந்தி ஆத்ம உலகத்தில் உங்களுடைய ஆத்மா எத்தனை நிலையில் இருக்கு? எந்த நிலையில இருக்கு? எத்தனாவது நிலையில் இருக்கு? ஆத்ம உலகத்தில் உங்களுடைய ஆத்மா எத்தனாவது நிலையில் இருக்கு? ஆத்ம உலகத்துல உங்களுடைய ஆத்மா இருக்க ஆத்ம உலகத்தில் நீங்கள் சந்தி ஆத்ம உலகத்தில் நீங்கள் சந்தித்த கடவுள் யார்? ஆத்ம உலகத்துல நீங்க சந்தித்த கடவுள் யார்? ஆத்ம உலகத்துல உங்களுடைய மகளை பற்றி சொல்ல முடியுமா? உங்களுக்கு உண்மையிலேயே வாரிசு இருந்தால் அந்த பெண்ணை பற்றி உங்களால் சொல்ல முடியுமா? உங்களுடைய மகள் உண்மை உங்களுடைய உடலை விட்டு உயிர் பிரியும் உங்கள் உடலை விட்டு உயிர் பிரியும் அந்த நொடி உங்களுடைய ஆத்மா என்ன யோசிச்சது? நீங்க என்ன யோசிச்சீங்க? யாரை மிஸ் பண்ணிட்டு போறோம்னு யோசிச்சீங்க? யாரை மிஸ் பண்ண போறோம், எதெல்லாம் மிஸ் பண்ண போறோம் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்களா? இல்லை எதுவுமே அந்த நேரத்தில் உங்களால யோசிக்க முடியலையா? திடீர்னு சடனா இந்த விஷயம் நடந்ததா, இல்லை யோசிச்சிங்களா?
ஆத்ம உலகத்தில் இருக்கக்கூடிய யுத்தன் துலானி யார்? ஆத்ம உலகத்துல ஆத்ம உலகத்தில் இன்று வரை மறைக்கப்படும் மர்மம் என்ன? ஆத்ம உலகத்துல மர்மமா இருக்கக்கூடிய அந்த விஷயம் என்ன? ஆத்ம உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த மர்மம் என்ன? அந்த கழுகு மர்மம் என்ன? ஆத்ம உலகத்தில் ஆத்ம உலகத்தில் எந்த கடவுளை தரிசிக்கிறீங்க? ஆத்ம உலகத்தில் நீங்கள் தரிசி தரிசிக்கக்கூடிய கடவுள் யார்? ஆத்ம உலகத்துல ஆலயங்கள் இருக்கா? கடவுளை தரிசிக்கும் வாய்ப்பு இருக்கா? நீங்க நீங்க தரிசிக்கக்கூடிய கடவுள் யார்? நீங்கள் வணங்கக்கூடிய அந்த உன்னதமான கடவுள் யார்? உங்களின் தந்தை ஆத்மாவை சந்தித்தீர்களா? உங்களின் தந்தை ஆத்மாவை சந்தித்தீர்களா? உங்களுடைய உங்கள் சகோதரி, உங்களுடைய உறவினர்கள், இவர்களுடைய ஆத்மா யாரையாவது சந்திச்சீர்களா? உங்களுடைய ஆத்மா கோபமாக இருக்கா, அமைதியாக இருக்கா? உங்களுடைய ஆத்மா கோபமாக இருக்கா, அமைதியாக இருக்கா? உங்களுடைய ஆத்ம நிலை கோபமாக இருக்கா, அமைதியாக இருக்கா? உங்களுடைய ஆத்ம நிலை கோப உங்களின் இறப்பு பற்றி மக்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
ஓகே, உங்களுடைய ஆத்மா இளைப்பாறட்டும், அமைதி பெறட்டும், நிம்மதி பெறட்டும், நிம்மதி பெறட்டும். புரட்சி தலைவி அவர்களிடமிருந்து விடைபெறுகிறோம். அவர்கள் அனுமதியுடன். நீங்கள் அனுமதி கொடுத்தா விடை பெறலாம். விடை பெறலாம் அப்படிங்கிற ஒரு அனுமதியை நீங்கள் கொடுத்தா இந்த நிகழ்விலிருந்து நம்ம விடை பெறலாம். Thank you so much. ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ஒரு நிகழ்வு யார் மனதையும் புண்படுத்தவோ, யாரையும் காயப்படுத்தவோ, யாரையும் குறிப்பிட்டு தாக்கவோ எடுக்கப்பட்ட நிகழ்வல்ல. இது முழுக்க முழுக்க நம்பிக்கைக்குரிய விஷயம்னு நான் இந்த இடத்துல சொல்லலை. இந்த நிகழ்வு உங்களுக்காக, இந்த நிகழ்வு அவங்களுடைய நினைவுக்காக, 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 நினைவுக்காகன்னு சொல்லி இந்த நினைவை உங்களுக்கு பரிசாக கொடுப்பதில் எனக்கு மகிழ்ச்சி. நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நாம இந்த நிகழ்விலிருந்து விடைபெறுவோம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில நல்லது ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள். Thank you, thank you so much. Bye. வணக்கம் அம்மா, வணக்கம்.
Yes.
போயிடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, லைக் பண்ணிட்டு, ஷேர் பண்ணிட்டு போங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Thank you so much.